அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சந்திர கிரகணம் ஒரு புவியியல் ரீதியான நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். ஜோதிட ரீதியாக இது மிகவும் முக்கியத்துவமாக பார்க்குறாங்க. பௌர்ணமி இரவில் கேது சந்திரனை விழுங்க முயற்சிக்கிறதால சந்திர கிரகணம் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒளி பொருந்திய சந்திரனுடைய கதிர்கள் மங்குவதால கிரகண நிகழ்வு மங்களகரமானது இல்லை அப்படின்னு சொல்லலாம். சந்திரனுடைய தாக்கம் எல்லா ராசிக்காரர்களையும் பாதிக்கும் என்றும் ஒரு கருத்து இருக்கு. கிரகணத்தின் போது பல வகையான எதிர்மறை சக்திகளும் வலுவடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் காரணமாக நம்ம சுற்றி இருக்கக்கூடிய பல விஷயங்களும் பாதிக்கப்படுமா. அதாவது பொதுவாகவே கிரகண நேரத்தில் நாம் வெளியில் போகக்கூடாது, சாப்பிடக்கூடாது, கோவிலுக்கு போகக்கூடாது அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வந்திருக்கு. அந்த வகையில் ஒவ்வொரு கிரகணத்தின் போதும் நாம் இது செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் வகுத்து வச்சுருக்காங்க. அப் அதே போல் இதில் ஆன்மீக ரீதியாகவோ ஜோதிட ரீதியாகவோ மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் நிறைய காரணங்கள் இருக்குங்க. நம்ம முன்னோர்கள் கடைபிடித்த ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாடியுமே மிகப்பெரிய அறிவியல் இருக்கும் அப்படிங்கிறது யாராலையும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. அந்த வகையில் இந்த கிரகண நேரத்தில் குழந்தைங்க வெளியில் போகக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் வெளியில் போகக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் வெளியில் வெளியில் வானத்தை பார்க்கக்கூடாது, இது போல் விஷயங்கள்லாம் நிறைய சொல்லுவாங்க. அதே போல் நம்ம வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் அறிவியல் காரணங்கள் நிறைய இருக்குது. அந்த வகையில் இந்த கிரகணத்தின் போது ஏன் கர்ப்பிணி பெண்கள் வெளியில் போகக்கூடாது, எதை அவர்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற நிறைய தகவல்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நமக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால் நாம் ஒரு ஜோதிடர்கிட்டையோ அல்லது ஜாதகம் பார்ப்போம் அல்லது கோவிலுக்கு போவோம். அப்போது நம்மளுடைய மனக்குறைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தாங்க வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. இந்தியாவினுடைய நம்பர் ஒன் ஜோதிடரால் நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக போய் பார்த்துட்டு வந்துட்டு எனக்கு இந்த பிரச்சனை இருந்தது, அவர் சொன்னது போலவே நடந்தது, பிரச்சனைகள் தீர்ந்து போனது அப்படின்னு சொல்கிறத நாம் கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில் பவன் நம்பூதிரி அவர்களால் நம்மளுடைய குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை அப்படின்னு எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் சொல்லப்படுதுங்க. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படும். சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் கிரகணம் ஹோலி தினத்தன்னைக்கு நிகழ இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது முதல் சந்திர கிரகணம். இந்த ஆண்டு ஹோலி மற்றும் சந்திர கிரகணம் ரெண்டும் ஒரே நாளில் நிகழுது. அதே போல் முக்கியமாக பங்குனி உத்திர நாளும் நம்ம தமிழகத்துக்கு சிறப்பு பெற்றது. இந்த பங்குனி உத்திரமும் நாம் கொண்டாடுறோம். இந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று இந்த ஹோலி நாள் அன்னைக்கு சந்திர கிரகணம் தோன்றுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னும் சந்திர கிரகணம் இன்று காலை பத்து இருபத்தி மூன்று மணிக்கு தொடங்கி மா இந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை மூன்று இரண்டு மணி வரைக்கும் நீடிக்கும். அதாவது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பத்து இருபத்தி மூன்றிலிருந்து மூன்று இரண்டு மணி வரைக்கும் ஒரு நீண்ட கிரகணமாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது சூத கால கிரகணத்திற்கு ஒன்பது மணி நேரத்திற்கு முன்பே தொடங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்கிறதால சூத காலமும் கிடையாது அப்படின்னு, அதாவது இது ஒரு அசுப பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. சுப பலன் கிடையாது, அசுப பலன். அதனால் சூத காலமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஹோலி பண்டிகையும் பங்குனி உத்திரத்தையும் இது எந்த வகையிலையும் பாதிக்காது என்று சொல்லப்பட்டிருக்கு. சரி, கர்ப்பிணி பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போது கர்ப்பிணி பெண்கள் இந்த கிரகண நேரத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகண நேரத்தில் சந்திரனை இந்த பெண்கள் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இது இப்படி பார்க்கும்போது அது குழந்தைக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமாகவே பௌர்ணமி நாட்களில் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு கூட ஒரு ஒரு விதமான மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மாற்றங்களை நிறைய கொண்டு வரக்கூடிய நேரம்தான் இந்த பௌர்ணமி நேரமாகட்டும் அல்லது கிரகண நேரங்கள் அப்படின்னு சொல்லலாம். எதிர்மறை கதிர்கள் குழந்தைய பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக வெளியில் வரக்கூடாது. அதே போல் சில விஷயங்களை தவறுதலாக கூட செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயங்களை நாம் கவனிக்கல அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் அது நமக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தவறுதலாக கூட வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாது அப்படின்னு ஜோதிடத்தின் மூலமாகவும் சொல்லப்படுது. கிரகண நேரத்தில் வானத்தோடு நேரடியாக தொடர்பு கொள்வதால் குழந்தைகளுக்கு எதிர்மறையான விளைவை இது ஏற்படுத்தும். அதனால் வீட்டில் தங்கி இருப்பது, அதே போல் கடவுளுடைய பெயரை உச்சரிப்பது அவர்களுக்கு மிகவும் நல்லது. கிரகணத்தின் போது கர்ப்பிணிகள் சமைத்து சாப்பிடுவதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மிக பெரும் நம்பிக்கையாக கடைபிடிக்கப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. இந்த நேரத்தில் கத்திகள், கத்திரிக்கோள் போன்றவற்றிலிருந்து நாம் தூரமாக இருக்கிறது கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் நல்லது.
அதே போல் கிரகண நேரத்தில் தூங்குவது அசுபமாக கருதப்படுதுங்க. சந்திர கிரகணத்தின் ஆரம்பம் முதல் முடிவு வர எழுந்து ஒரு மூலையில் அமர்ந்து கடவுளுடைய பெயரை உச்சரித்து தியானம் செய்வது நல்லது. இதன் போது மந்திரத்தை உச்சரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாம் போ நாம் ஃபோன் பார்ப்பது இது போன்ற விஷயங்கள்லாம் தவிர்க்கிறது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது குழந்தையிடம் கூட தெளிவான நம்ம எடுத்து சொல்லணும். இது கெட்ட ஒரு விஷயங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பிட்டு சாதாரணமாகவே கிரகண நேரத்தில் நாம் இந்த பொருட்கள் எல்லாம் சாப்பிடக்கூடாது, இரண்டு மணி நேரத்துக்கு முன்பாகவே சாப்பிட்றணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவர்களும் அதே போல் அந்த நேரத்துக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்பாக சாப்பிட்டுட்டு அதே போல் அந்த கிரகணம் முடிந்ததுக்கு அப்புறமா ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணத்தின் போது உறங்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம். கிரகண நேரத்தை பெண்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நான் இந்த கிரகண நேரத்தில் சிறிது மஞ்சள், கல்லுப்பு இவையெல்லாம் போட்டு குளிக்கிறது கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா. சந்திர கிரகணம் இரவில் நடக்கும் அப்படின்னு சொன்னால் மறுநாள் விடிந்ததும் வீட்டை சுத்தம் செய்வாங்க. சந்திர கிரகணம் பகலில் நடக்குது அப்படின்னா மாலை நேரத்தில் சுத்தம் செய்வாங்க. இப்படி அதன் பிறகு குளிக்கும்போது கூட மஞ்சள், கல்லுப்பு இவையெல்லாம் போட்டு குளிக்கிறது நல்லது. தீங்கு விளைவிக்கக்கூடிய கதிர்கள் வளரும் வளரக்கூடிய கருவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்கிறதால இவையெல்லாம் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கர்ப்பிணி பெண்கள் இந்த நேரத்தில் மருந்துகள் சாப்பிடலாம், ஆனால் உணவு சாப்பிட்றது தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கர்ப்பிணி பெண்கள் இருக்கக்கூடிய வீடுகளில் கதவு மற்றும் ஜன்னல்களை மூடி வைக்கிறது ரொம்பவே நல்லது. மேலும் கர்ப்பிணி பெண்கள் கையில், கழுத்தில் வளையல் போன்ற எந்த ஒரு உலோகப் பொருட்களையும் அணிய வேண்டாம் அப்படின்னு ஒரு அறிவுரையாக சொல்கிறாங்க. உலோகம் பொருட்களை நம்ம அணிஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா அதன் இந்த கதிர்வீச்சுகள் அதன் மூலமாக நம்ம தாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் உலோகப் பொருட்களை தவிர்க்கிறது மிகவும் நல்லது. சந்திர கிரகணத்தின் பொழுது கர்ப்பிணி பெண்கள் எந்த ஒரு வேலையும் செய்யாமல் இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்கிறதால அதையும் நீங்கள் கடைபிடிக்கிறது மிகவும் சிறப்பானது என்று சொல்லப்படுது. இப்படி உங்கள் வீடுகள்லையும் கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க அப்படின்னா மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி சந்திர கிரகண நாள் வருகிறது. இந்த நாள் அன்னைக்கு நீங்களும் இது போல் பாதுகாப்பாக இருந்தீங்க அப்படின்னா இந்த கிரகணம் நமக்கு மிகவும் நன்மையான பலன்களையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே போல் குறிப்பிட்டு நகம் வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவையெல்லாம் சாஸ்திரங்கள் மூலமாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் தண்ணீர் கூட குடிக்கிறது நிறைய பேர் தவிர்ப்பாங்க. ஆன்மீக ஆன்மீக ரீதியாக கூறும்போது சாப்பிடக்கூடாது, தண்ணீர் குடிக்கக்கூடாது, வீட்டில் சமையல் செய்யக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த கிரகண நேரத்தில் நாம் இது போல் கடைப்பிடித்தோம் அப்படின்னா நிச்சயமாக இது எல்லாமே நமக்கு மிகவும் நன்மையாகத்தான் அமையும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கிரகண நாளில் குறிப்பிட்டு இந்த சந்திர கிரகணம் வருது. இந்த கிரகண நாளில் நாம் என்னெல்லாம் செய்யணும், என்ன செய்யக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.